லஞ்ச் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். சிக்கன் பிரியாணி வைக்கலான்ட்டு. இந்த அரை கிலோ சிக்கன் ரைஸ் வந்து முன்னாடியே அங்கே பாருங்க, நார்மல் ரைஸ் தான். இன்றைக்கி வந்து பிரியாணி ரைஸ்லாம் இல்லை, நார்மல் ரைஸ்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அரைப்படியே எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன் ரெடியாக. இது வந்து நான் பிரியாணி ம மசால் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, கல்பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாம் பார்த்திங்கன்னா பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பிரியாணி மசாலாலாம் வேறு எதுவும் போட மாட்டேன், அது மட்டும்தான். அடுத்து நம்ம எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஏலக்காய், மற்ற எல்லாமே கொஞ்சம் சோம்பு, கிராம்பு எல்லாமே இருக்கும் இது தாளிக்கிறதுக்கு. அடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இங்கே வந்து கருவேப்பிலை, இது இன்னும் புதினா இல்லை, கொத்தமல்லி தழை இருக்குது, புதினா, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சுக்கலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு நான் குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் எண்ணெய் கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய். இது சின்ன ஸ்பூனு, அதனால் நிறைய ஊற்றுற மாதிரி இருக்கும். இது சும்மா குட்டி ஸ்பூன். இப்போ சூடாகட்டும். சூடானோடனே நம்ம எண்ணெயில் இதெல்லாம் போட்டுடலாம், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ வந்து எண் எண்ணெய் இதுவும் சூடாயிடுச்சு. நெய்யும் இது போட்டு இப்போ இதை போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த இது நல்லா பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஜாமானாக இருந்தாலும் போடணும். நல்லா வணங்கட்டும். இது இதாகிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கும். இப்போ கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கியிருக்கு, தக்காளி போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு
வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே வெங்காயம் தக்காளி வணங்கினோடனே தான் போடணும். ஏன்னா இல்லைன்னா பிடிக்கும். அதனால் இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மல்லி புதினா இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து இப்போ நம்ம எல்லாம் நல்லா வணங்கிடுச்சா, இப்போ வந்து இந்த நம்ம மசாலா வச்சுருக்கோம்ல பொடி, பிரியாணி ம பொடி,
பிரியாணி பொடி ஸ்பெஷல் வீட்லயே செஞ்ச பொடி.
வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச இது வந்து அந்த ஃப்ளேவருக்காக இங்கே பாருங்கள். இதில் சும்மா ஒரு அரை ஸ்பூன், இதுதான் நமக்கு நல்லா அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான் போதும். ரொம்ப போட்டாலும் நமக்கு அந்த ஸ்மெல்லு ரொம்ப ஹெவியாக வந்தாலும் நல்லா இருக்காது. அவ்வளோதான். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசால் இது ஸ்பைசிஸ்லாம் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஏற்கனவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ஒரு மூணு மிளகாய் போட்டிருக்கேன். அதனால் தனி மிளகாத்தூள் சும்மா ஒரு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஏன்னா கொஞ்சம் ரொம்ப காரமாயிடும். அதோட மல்லித்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் அது அது அரை டீஸ்பூன்னா இது ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். டீஸ்பூன் கரம் மசாலா தான். இப்போ நம்ம தேவையான பொடியெல்லாம் போட்டோம். மேக்ஸிமம் நம்ம இந்த சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் அதில் மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா பிரியாணி ஃப்ளேவர் மாறிடும். நமக்கு கலர் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் தேவையில்லை இதில் வணக்கையில், அதனால் இதில் போட வேண்டியதில்லை. இப்போ இப்போ இது வணக்கியாச்சா, இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நமக்கு பிரியாணிக்கு இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். இதில் சிக்கன் வந்து நல்லா வதக்கி விட்டு அந்த மசால் வந்து உள்ளே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி வணங்கியெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி வைக்கையில பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு வந்து அவங்கவுங்க தேவைக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ப போட்டுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா வணக்கியாச்சு. இப்போ இந்த கறி வந்து நான் நார்மல் ரைஸ் தானே எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி வச்சா போதும். அதில் வந்து நம்ம ஒரு ஆஃப் கப்பு இப்போ இந்த கறி வேகிறதுக்காக கொஞ்சம் ஊற்றிடலாம்.
கொஞ்சம் வேக வச்சிடலாம் கறியை. அப்புறம் விசில் உடையில விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். விசில்லாம் விட வேண்டாம், நார்மலாகவே சும்மா அப்படியே வச்சோம்னா கொஞ்சம் நேரம் வெந்துக்கும். அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு குக்கரை மூடி போட்டுடலாம்.
இப்போ வெஜ் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கா?
வெஜ் பிரியாணி இப்போ தான் வைக்க போகிறேன். இந்த சைடு குக்கரில் எண்ணெயும் ஜீயும் ஊற்றிருக்கேன்.
இந்த சைடு வந்து சிக்கன்
இந்த சைடு அந்த சிக்கன் வேகட்டும்னு வேக வச்சிட்ருக்கேன். ஏன்னா அப்போ தான் விசில் உடையில நம்ம ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் ஒரு ஆஃப் இது வேக வச்சிடலாம். சர்சைக்கு பார்க்கையிலே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது போல். இது வந்து இங்கே சூடானோடனே இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம்.
வெஜ் பிரியாணிக்கான
வெஜ் பிரியாணி வெஜ் பிரியாணி
ஐட்டம்ஸ்.
இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இங்கே பாருங்கள் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தலாமா? பீன்ஸ் கொஞ்சமாக ஒரு உலக்கு தான் வைக்கிறேன். பீன்ஸு கொஞ்சம், கேரட்டு, தக்காளி, வெங்காயம், ஆஸ் யூஷுவல் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி, புதினா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸ்லாம் இருக்குது. இப்போ இது சூடானோடனே இதை போட்டுக்கலாம். இதை வச்சு ஃபோட்டோ எடுக்கிற மாஸ்டரும் இதை கற்றுக்கணும், ஓகேவா?
வீடியோ எடுக்கிற மாஸ்டர்.
ஆ வீடியோ எடுக்க, சாரி டங்க்கு ஸ்லிப் ஆகிடுச்சு. வீடியோ மாஸ்டர்,
எப்போ நான் மாஸ்டர் ஆனேன்னு தெரில. கேமராமேன்னு போன வீடியோவில் சொன்னீங்க.
கேமராமேன் மாஸ்டர் ஆக வேண்டிதான். ஏன்னா எப்படி இல்லை ஆகக்கூடாதுன்னு இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். வணக்கிக்கலாம்.
இதுவும் கோல்டன் கலர் ஆன பிறகு மாமா அதே ப்ராசஸ் தான்.
அதே ப்ராசஸ் தான். ம் இப்போ பக்கத்துலேயே இவன் வெந்துட்டானான்னு பார்த்துடலாம். இவனை குக்கரில் போ போட்டு விட்டுறலாம், விசில் போட்டு விட்டுறலாம்.
இவனை
ஆ சிக்கன் பிரியாணி இவனை அவன் பாட்டுக்கு அவன் அங்கே வணங்கிட்டு இருக்கான். இங்கே இவனை பார்க்கணும்ல, அப்புறம் இவனை நம்ம அங்கே தனியாக விட்டுட்டோம்ல. கொஞ்சம் இதானோடனே விட்டுற. இப்போ இதில் கொஞ்சம் பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம் அது வணங்கிறதுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, மல்லி இலை.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டேன், ஏன்னா இது கம்மியாக தான் வைக்கிறேன் ஒரு உலக்குங்கிறதுனால. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஓரளவுக்கு இதாகிடுச்சு. இப்போ தண்ணி மீதி தண்ணி அதில் வச்சிடலாம். ஒன்றுக்கு ரெண்டுங்கிறதுனால அரை இது ஊற்றி வேக வச்சேனா, இப்போ மறுபடியும் மீதி உள்ள பங்கை மூன்றரை இதை இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம்.
ம்.
ஆமா, ஒரு ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஓகேவா?
ம்.
ஒரு ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள். சும்மா கொஞ்சோண்டு அந்த பிரியாணி மசாலா வச்சுருந்தோம்ல, அந்த அது கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் ஃப்ளேவருக்காக. கேரட்டு எல்லாத்தையும் போட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்கனுக்கு பதிலாக பீன்ஸ் கேரட்.
ஆமாம், அதில் சிக்கன், இதில் பீன்ஸ் கேரட். கொஞ்சோண்டு தான் இருக்கா எனக்கு? ம் ஆ அதுதான் கொஞ்சோண்டு ஏதாவது ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும்.
அது அங்கே போகிறதா இங்கே வரதானே.
இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், இப்போ கொதிச்சிட்ருக்கு. அது வந்து வணக்கி வச்சுருக்கேன், அது பாட்டுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா காய் வணங்கினா போதும். இது வந்து கொதிச்சிட்ருக்கு, ஓகேவா?
ம்.
இப்போ வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரைஸ் போட்டாச்சா?
ம்.
இப்போ உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு விசில் போடுறது தான். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம விசில் போடலாம். கொஞ்சம் கொதி இப்போ தான் போட்டிருக்கோம். உப்பு காரம் எல்லாம் குழம்பிடாதீங்க. அங்கே வந்து விசில் போடுறதுக்கு வச்சுருக்கோம், இங்கே வந்து தயிர் போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
காய் அதாவது வெஜிடபிள் பிரியாணிக்கு.
ஆமாம், வெஜிடபிள் பிரியாணி வந்து இது இதில் காட்டுங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நாள் ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். கேரட் பீன்ஸ் மட்டும் போட்டேன் இல்லையா, பட்டாணி இல்லை, அதனால் குட்டி மீன் மக்கர் கொஞ்சம் தண்ணியில் இது பண்ணிட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான், போடுறதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தண்ணி வச்சு ரைஸ் போட்டால் பிரியாணி வேலை முடிஞ்சிச்சு, வெஜ் பிரியாணி.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுங்க.
ஏன் அவங்க டேஸ்ட் பண்ணோடனே உனக்கும் டேஸ்ட் பண்ணணும்னு டெம்ட் ஆகிடுச்சா? சரி ஊற்றுட்டா?
ம் கொதிக்க கொதிக்க ஊற்றுனா என் கை வெந்துடும்.
அப்படியே ஊற்றலாம். அப்புறம் பப்பரக்கான்னு இப்படி காமிச்சேன்னா அப்புறம் நான்
பெத்த புள்ள கை வெந்தாலும் பரவாயில்ல ஊத்துறேன்.
பெத்த பிள்ளை கைது எனக்கு சுடாது இல்லை இப்படி. அப்புறம் காமி அப்புறம் காமிக்கிறேன். டேஸ்ட் பார்க்கணுன்னா சூடெல்லாம் பொறுத்து தான் டேஸ்ட் பார்க்கணும். ம் ஆ டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு காரம் எல்லாம் போதுமா? டேஸ்ட்டு கணக்காக சொல்லணும்.
எல்லாம் போதும்.
இப்போ கொஞ்சம் தண்ணி தானே நம்ம விசில் போட்டுக்கலாம். குக்கர் மூடிக்கலாம். இப்போ அது கொதிச்சிட்ருக்கா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு விசில் போட்டுக்கலாம்.
ம்
இங்கே இது வணங்கிருச்சு. நம்ம தண்ணி கணக்காக ஒன்றுக்கு ரெண்டு உலகுக்கு தண்ணி இதை வச்சுக்கலாம். அவ்வளோதான். தண்ணி கொதிச்சா ரைஸ் போட்டு veg biryani ready. Chicken biryani டேஸ்ட்டுக்காக ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
taste கொடுக்கறதுக்காக
இது நல்லாயிருக்கும். மூடிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆனோடனே விசில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான்.
சிக்கன் பிரியாணி குழம்பிடாதீங்க.
ஆ அதான் தான் சிக்கன்.
வெஜ் பிரியாணி இன்னும் அங்கே அரிசி போடல,
இது என்னம்மா அந்த குக்கரை மூடவே முடியல. வாங்கம்மா வந்து அதை மூடுங்கம்மா. இது தண்ணி கொதிக்குது. வெஜ்ஜு பிரியாணிக்கு ரைஸ் போட்டுக்கலாம்.
குழம்பிடாதீங்க. இது சிக்கன் பிரியாணி மூடி வச்சுட்டோம் விசில் போடுறதுக்கு. இது வந்து வெஜ் பிரியாணிக்கு.
ஆமாம், நல்லா குழம்ப மாட்டாங்க. அவ்வளோதான். இதுவும் உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு
இதையும் விசில் போட வச்சிடலாம்.
ஆமாம், இதுலேயும் கொஞ்சோண்டு லெமன் கொஞ்சம் விட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு உப்பு பத்தலைன்னா போட்டுட்டு விசில் விட்டுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இது வந்து ரெடி ஆகிடுச்சு வெஜ் பிரியாணி. உங்களுக்கு வச்சுட்டு காமிக்கிறேன். சசி
ம் தோ வந்துட்டேன்.
தோ வந்துட்டேன். இங்கே பாரு, இப்போ நான் மீன் பொரிக்க போகிறேன்.
அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கீங்க.
சாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணுறேன், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணல. இங்கே பாரு, நான் இது ஏற்கனவே ஒரு மூணு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாமே தேவையானதை மீன் மசாலா ஃபுல்லாக தேவையானதெல்லாம் போட்டு பெசரி வச்சாச்சு. இதை பொரித்து எடுக்கிற வேலை தான். அது வந்து நான் ரெண்டு விசில் விட்டு தம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது வந்து விசில் விட்டுட்டேன் வெஜ்ஜு பிரியாணி.
இது அது வந்து சிக்கன் பிரியாணி, இது வந்து வெஜ் பிரியாணி.
ம் அவ்வளோதான். இப்போ மீன் பொரிச்சிட்டா சாப்பிட வேண்டியதான். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன் தோசைக்கல் வச்சு. எண்ணெய் சூடானோடனே மீன் போட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம்.
மூணு மூணு பீஸாக போட்டுக்கலாம்.
அப்படியே திருப்பி விட்டுருக்கலாம். முல்லை
ஆ, ரெடிஷ் ஆயிடுச்சா?
பரவாயில்ல, நல்லா தான் வருது, நல்லா தான் வருது. பிடிக்கல பாரேன், நல்லா அழகாக வருது.
ம்.
ரொம்ப எண்ணெய் இல்லாமல் அப்படியே ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப டீப்பாக எண்ணெயில் போடாமல்.
ஏன்னா ஆயில் உடம்புக்கு நல்லது இல்லை.
இப்போ வந்து இங்கே மீன் பொரிஞ்சிட்ருக்கா, அது பாட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே, நம்ம பிரியாணி தம்மில் இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம்.
நம்ம நார்மல் வீட்டு ரைஸ்லேயே சூப்பராக தான் வருது பார்த்தியா. வாவ், நல்லா இருக்கு.
வாவ்.
க்ளோஸ்அப்பில் காட்டு, க்ளோஸ்அப்பில் காட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. ம், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ம், அப்படியே புழுங்கத்துலேயே இருக்கலாம். இங்கே நான் மீனை வந்து நானே கேமரா எடுத்து நானே இது பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ஒரு ஆள் வந்து பிரியாணியை டேஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை என்னத்தை கொடுமையை சொல்கிறது. இப்படிலாம் camera man, camera girl, women சொல்லிட்டானா வேறு, அது வேறு அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாப்புலேட் மீன் தாங்க நமக்கு ஃப்ரைக்கு என்றைக்குமே வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு பாப்புலேட்டு தான் பார்க்கவும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு எப்படி இருக்குது? உப்பு காரம் எல்லாம் போதுமா?
ம், காரம் எனக்கு எப்பயுமே பத்தாது.
எப்படின்னா எல்லாம் ஒரு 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 இது ஃபுல்லாக மிளகாத்தூள் போடலாமா? அதான் மட்டன் கிரேவி இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிட போகிறீங்க. உப் ம் ரைஸ் வெந்திருக்கா?
உப்பு போதும், உப்பு ரொம்ப போட வேணாம்.
அப்படியே சிம்மில் இருந்தால் இருந்தால் போதுமா?
ம்.
அப்படியே லைட்டாக ச தம்மில் இருந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாமா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் கறி நாளுக்கு என்னென்ன செஞ்சோன்ட்டு காமிச்சிட்டோம். காலையில் மட்டன் குழம்பு இட்லி, மதியம் chicken biryani and fish fry. உங்கள் வீட்டிலலாம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொங்கல் எப்படி போச்சு? எங்களுக்கெல்லாம் சூப்பராக போச்சு. அதோட ஃபினிஷிங் டச்சாக நான்வெஜ்ஜும் எடுத்து சாப்பிட்டாச்சு. ஓகே, சாப் இதை எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிடும்போது காமிக்கிறோம். ஃபிஷ்ஷு டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு மூணு ஆள் பெரிய மனுஷங்க ஒருத்தவங்க. டேஸ்ட்டு பாரு கயல்விழி, உப்பு போதுமா? மீன் வெந்திருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ, உங்க நீங்கள் சொல்லுங்கள். கயல் கயல் சொல்லிடுச்சு சூப்பராக இருக்குன்னு.
ம், நல்லா இருக்கு.
மீன் எப்படி இருக்குது? நல்லா வெந்திருக்கா?
செம்மையா இருக்கு. ம்.
உப்பு காரம் எல்லாம் போதுமா?
ம்.
காரம் போதுமா?
காரம் போதுமா? காரம் போதுமா? உப்பு போதுமா? மீன் எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கு.
சொல்லிட்டாங்க சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கா? ஓகே, அப்போ ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபிஷ்ஷுங்க இப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறோம், சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. மீன் வந்து பாப்புலேட்டு தான் நல்லா ஒரு மாதிரி ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும்.
மசாலா
சூப்பராக இருக்குது. மசாலா நல்லா இருக்கா?
மசாலா நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு.
ஒட்டவும் இல்லை, ஒட்டவும் இல்லை.
டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்ட் மசால், அவ்வளோதான்.
இங்க பாருங்க, ஃபிஷ் நல்லா வெந்திருக்கு.
ம்
இங்க பாருங்க.
ஆ நல்லா வெந்திருக்கா? ஆ
இல்லடி, உங்க அத்தை வீடியோ எடுக்கலடி.
வீடியோ தான் எடுத்துட்ருக்கேன். சாப்பிடு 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 சாமி. ஆ சூப்பர், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு. முள்ளை எடுத்து முள்ளை எடுத்துட்டு கொடு.
அதுதான் கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா இருக்கு.
ம்
புண்ணா இருக்கா வாயில? இரு, நான் எடுத்துடுறேன் முள்ள.
செம்மையா இருக்கு. அந்த மசாலா மசாலாவும் நல்லா இருக்கு, மீனும் நல்லா வந்திருக்கு.
ம் சரி சாப்பிடுங்க.
சூடாக இருக்கு. ஆ.
சூப்பர். காலையில சொன்னது சூப்பரோ சூப்பர்.
ஓகே. ஓ காலையில் சொன்னது சூப்பர், சூப்பரோ சூப்பர், சுமாருங்கிறதுக்கா? சூப்பர் சூப்பரா. ஓகே ஓகேப்பா. ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியும் தம்மில் போட்டு நிப்பாட்டிட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து வெஜ்ஜு பிரியாணி இப்போ தான் விசில் அடங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக லன்ச் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
போனா
வெஜ்ஜு வெஜ்ஜு பிரியாணி எப்படி டேஸ்ட் இருக்குது? வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜ்ஜு இது கேரட்டு பீன்ஸு மீன் மேக்கர்லாம் போட்டு வெஜ்ஜு பிரியாணி.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
அடுத்து வந்து ஆனியன் ரைத்தா, முட்டை.
முட்டையை பாய்.
சாப்பிடுங்க. பாய். ம்
ஆ
ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி இலை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு முட்டை, அடுத்து
மீன்.
மீன், கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா. அங்கே இலையை கட்டு, இங்கே காமிக்கிறேன். ஃபைனலாக சிக்கன் பிரியாணி சுட சுட இருக்குது.
சுட சுட சிக்கன் பிரியாணி.
எனக்கு மீன் வேணாம் பாப்பா.
இருங்கப்பா வீடியோ. அவ்வளோதான். இங்கே பாருங்க, மட்டன் கிரேவி இருக்குது, என்னென்னா போட்டுக்கலாம். இவ்வளோதான் வந்து இன்னைக்கு மதியம் லஞ்சு. ஓகேவா? சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். எங்களுக்கு பொங்கலோட கரிநாள் ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இலை போட்டாச்சு. இதான் எங்கள் வீட்டில் மதியம்.
மதிய சாப்பாடு.
மதிய சாப்பாடு.
மதிய உணவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அனைவருக்கும் கரிநாள் வாழ்த்துக்கள்.
இல்லை, உழவர் திருநாள்.
ஆ, உழவர் திருநாள் வாழ்த்துக்கள், ஏதோ ஒரு வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன லஞ்சுன்னு வாங்க பார்க்கலாம். என்னோடய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். அவங்களுக்குலாம் நான்வெஜ்ஜு, எனக்கு வந்து வெஜ்ஜு பிரியாணி, ஆனியன் ரைத்தா, முட்டை, அதோட மீன் மட்டும் சாப்பிடுவேன். அதனால் பாப்புலேட் மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கோம், சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன அன்னைக்கு ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். நல்லா
எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன் சாப்பாடு.
மீன். ஓகே, பாய்.